siragadikka aasai சீரியலினுடைய நடிகை ராஜேஸ்வரி அவர்கள் வந்து திடீர்னு தன்னுடைய அம்மா வீட்டில் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத செய்தியை பார்க்க முடியுது.
மஞ்சள் நீராட்டு விழா நடத்துறதுக்கு ஒரு பதி பதிமூணு லட்ச ரூபாயை வந்து அவங்க செலவு பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அவர் கணவர் வந்து அதுக்கு ஏதோ தடையாக இருந்திருக்காரு போல இருக்குது. அதில் ஏ அவங்களுக்கு ஒரு வாக்குவாதங்கள் ஏதோ ஏற்பட்டு தான் வந்து அவங்க அம்மா வீட்டில் போயிட்டு அவங்க கூடுதலாக பிபி மாத்திரையை எடுத்து சேர்ந்துருக்காங்க. குடும்ப த தகராறுக்கு தற்கொலை பண்ணிங்கன்னா இன்றைக்கி முக்கால்வாசி பேர் இறந்து போயிருக்கணும். முக்கால்வாசி இல்லை, நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கணும். சிறகடிக்க ஆசையும் பாக்கியலட்சுமின்ற சீரியல் இருக்கு. அவங்க வந்து ரொம்ப போல்டான பெண்ணுன்னு சொல்கிறாங்க. அந்த தைரியமே கூட இந்த தற்கொலைக்கு கூட தைரியம் தேவை தானே, உண்மை தானே? எப்படியும் பிள்ளைக்காக ஒரு விழா எடுக்கணும்னு நினச்சாங்க, அது கணவர் ஒத்துக்கலை, சூசைட் பண்ணிக்கிப்பீங்களா? இதுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் போனால் எல்லாமே மாறும் தானே. உலகத்தையே வெற்றியை வெற்றி கொள்ளணும்னு நினச்ச பல பேர் வந்து பாதி வழியில் செத்துட்டான். நமக்கான ஒரு இடம் இருக்குது, அங்கே சாகிற வரைக்கும் நம்ம பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போல்லாம் வந்து காதலர்கள் தாண்டி கல்யாணத்திலே பிரேக்கப் பண்ணுறான். பேசி தீர்த்தினா பிரச்சனையே இல்லை. இந்த தற்கொலைக்கு வந்து அவசியமே இல்லை. ஒரு பெரிய சினிமா பின்புலம்லாம் இல்லாமல் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளாக தான் இவங்க வந்து வந்திருக்காங்க.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம் என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா விமர்சகர் திருமிகு cheguverajaisankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், siragadikka aasai சீரியலினுடைய நடிகை ராஜேஸ்வரி அவர்கள் வந்து திடீர்னு தன்னுடைய அம்மா வீட்டில் வந்து சூசைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத செய்தியை பார்க்க முடியுது.
வணக்கம் சித்தார்த். வணக்கம்.
என்ன காரணம், எதனால் அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு
அதான் முதல் கட்ட காரணமாக வந்து தன்னுடைய மகள் மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சிக்கு ஏதோ ஒரு பெரிய தொகை வந்து அதுக்காக வந்து செலவிடப்படணும் செலவிடத்துக்காக முடிவெடுத்து வந்திருக்காங்க. அதை வந்து அவருடைய கணவர் வந்து விரும்பலைன்னு சொல்கிறாங்க. விரும்பலைன்னா ஆடம்பரமாக நிகழ்த்த வேணாம், எளிமையாக நடத்தலாம்னு ஒரு வேளை சொல்லியிருக்கலாம். அவங்களுக்குள்ள என்ன கான்வர்சேஷன் நமக்கு தெரியாமல் சொல்லக்கூடாது. ஆனால் மஞ்சள் நீராட்டு விழா நடத்துறதுக்கு ஒரு பதி பதிமூணு லட்ச ரூபாயை வந்து அவங்க செலவு பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான ஏதோ ஒரு ஃபண்டு அவங்ககிட்ட இருந்திருக்கு, அந்த ஃபண்டை வச்சுருந்துருக்காங்க. அதை வந்து அவர் கணவர் வந்து அதுக்கு ஏதோ தடையாக இருந்திருக்காரு போல இருக்குது. பெரிய இது எவ்வளோ செலவு பண்ணணும்னு ஏதாவது சொல்லியிருப்பாரோ என்னவோ தெரியல. அது வந்து அவங்களுக்கு வந்து அதில் ஏ அவங்களுக்கு ஒரு வாக்குவாதங்கள் ஏதோ ஏற்பட்டு தான் வந்து அவங்க அம்மா வீட்டில் போயிட்டு அவங்க அளவுக்கு அதிகமான பிபி மாத்திரையை போட்டு, அப்போ பிபி மாத்திரை ஆல்ரெடி அவங்க சாப்பிட்ற பழக்கம் இருந்திருக்கலாம், கூடுதலாக பிபி மாத்திரையை எடுத்து சேர்ந்துருக்காங்க.
பிபி இப்போது ஆனால் அதுக்கான இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு இவங்களுக்கும் வாக்குவாதங்கள் அதிகமாக இருந்திருக்குது, அதுதான் காரணம்னு சொல்கிறாங்க.
அதுதாங்க எல்லா குடும்பத்திலும் நடக்கிறது தானே சார். வாக்குவாதங்கள்னா கணவன் மனைவினால வாக்குவாதங்கள் நடக்கும்ல. வாழ்க்கை ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? நடு நடுவில் இந்த மாதிரியான வந்து காதல் இருக்கும்போது ஊடலும் இருக்க தானே செய்யும் இல்லை? அதுக்கெல்லாம் வந்து கணவன் மனைவிக்கு குடும்ப தகராறுக்கு தற்கொலை பண்ணிங்கன்னா இன்றைக்கி முக்கால்வாசி பேர் இறந்து போயிருக்கணும். உண்மை தானே? முக்கால்வாசி இல்லை, நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கணும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை வரும், சின்ன சின்ன அந்த உரசல்கள் இருக்கும். அது ஒரு பெரிய பூதாகரமாக சில நேரங்களை வெடித்து கூட வந்து கணவன் மனைவி வீட்டுக்குள்ளேயே பேசாமல் இருக்கிற எத்தனையோ கணவன் மனைவிகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் சகஜம். நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைல்ல, கல்யாணம் ஆகலைன்னு உங்களுக்கு அதான் அதான் தெரியல உங்களுக்கு. கல் எல்லா ஒன்று சொல்கிற சித்தார்த், எல்லா கணவன் மனைவிக்கும் கருத்து வேற்றுமை இருக்கும், ஏதாவது ஒரு விவகாரத்தில் இருக்கும், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டோம்னா இதெல்லாம் குடும்பத்தில் நடக்கும். கொஞ்ச நாள் போனால் அதெல்லாம் வந்து சரியாயிடும். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணுன்றது அதுக்கு தானே, சரிங்களா? சில நேரம்லாம் அந்த விட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழல் வரும்போது தான் அந்த பிரேக்குன்னு ஒன்று வரும். இந்த பிரேக்கப்னு சொல்கிறீங்களா நீங்கள்லாம், காதலில் பிரேக்கப்னு. எங்கள் நாங்கள் காதலிக்கும் போதெல்லாம் அந்த பிரேக்கப்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது அப்போல்லாம். ஆனால் பிரேக்கப் ஆகிடுச்சு, அது வேறு விஷயம், சரிங்களா? இப்போ அது சப்ஜெக்ட் இல்லை. பட்டு இந்த பிரேக்கப்னா என்னன்றதே தெரியாத ஒரு காலகட்டம் இருந்தது. இப்போல்லாம் வந்து காதலர்கள் தாண்டி கல்யாணத்திலே பிரேக்கப் பண்ணுறான். இது எப்பட்றா பிரேக்கப்பு இல்லை?
கல்யாணம் திடீர்னு இப்படி பார்த்தா டிவோர்ஸ்ல வந்து நிக்குது.
அதுதான் அதை நான் சொல்கிறேன். அதனால் எனக்கு தெரிஞ்சு கணவன் மனைவி வந்து குடும்ப விவகாரத்தில், ஆனால் இந்த பெண் விவகாரத்தில் ரொம்ப தைரியமான பெண் சொல்கிறாங்க. யாரை ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறாங்க சினிமா வட்டாரத்தில்.
ம்.
நேற்று கூட வந்து நான் அதாவது இந்த டிவி இந்த சீரியல் அசிஸ்டன்ட் டைரக்டர் சில பேர் நமக்கு லிங்க்கில் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசும்போது, சார் ஒரு சின்ன சின்ன ரோலில் தான் வந்து இவங்க வந்து தலையை காட்டினாங்க. இப்போ இந்த ரெண்டு சீரியலில் நடிக்கிறாங்க, சிறகடிக்க ஆசையும் பாக்கியலட்சுமின்ற சீரியல் நடிக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப போல்டான பெண்ணுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப தைரியமான ஒரு பெண் தான் அவங்க. ஆனால் வந்து அந்த தைரியமே கூட இந்த தற்கொலைக்கு கூட தைரியம் தேவை தானே, உண்மை தானே? நான்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து
ஆனா சொல்லுவாங்க தற்கொலை பண்றவங்கலாம் கோழைகள் அப்படின்பாங்க.
அது கிடையாது, அது ரொம்ப பழைய வாதம். அது அதை நீங்கள் இன்னும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கீங்க போல இருக்கு. தற்கொலை பண்ணிக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும், எல்லாரும் பண்ண முடியாது. இப்போ நான்லாம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், பெரிய தைரியசாலி நினைக்கிறீங்களா நீங்கள் என்ன?
தற்கொலை முயற்சிக்கு அப்புறம் சில பேர் வந்துட்டு ஐயோ தப்பான முடிவு எடுத்துட்டேனே அப்படின்பாங்களே.
அப்படி அது வேறு. அது அது தப்பான முடிவு எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டலில் தப்பிச்சிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ஆ.
அது சாகும்போதே சில பேர் இந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர் இந்த ஃபயர் பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்களோட ஸ்டேட்மெண்ட் நான் கேட்டிருக்கேன். நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஃபயர் பண்ணிக்கிட்ட பிறகு அந்த வலி தாங்க முடியாமல் அந்த இதில் நான் தப்பான முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சில பேர் வந்து தைரியமான நபர்கள் வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து துணிச்சலாக எல்லா விஷயத்தையும் தைரியமாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லாமல் முடிவெடுப்பாங்க, தற்கொலை பண்ண. அப்போ தான் நான் சொல்கிறேன் இவன் கோழைன்னு சொல்லி சொல்கிறது அதுக்கு தான். நீங்கள் சொல்கிறீங்களே தற்கொலை பண்ணிக்கிறவங்க கோழைன்னு சொல்கிறாங்கல்ல, தைரியமாக ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாமல் கோழைத்தனமான முடிவு எடுத்துட்டாங்கல்ல, அப்படி கிடையாது.
ம்.
தைரியமாக ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாமல் தைரியமான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு, அப்படி தான் நம்ம அதை சொல்லணும். ஏன்னா தைரியம் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் ஒரு தைரியம் வேணும்.
ம்.
ஸோ இந்த விஷயத்தில் நான் வந்து பார்க்குறது என்ன கேட்டால், ஒரு வழக்கமாக சீரியல் நடிகைகள்லாம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னா ஏற்கனவே நிறைய பேர் இறந்துருக்குறாங்க.
ஆமா, ஆமா.
ஒன்று அவங்களுடைய காதலர்கள்கிட்ட சண்டையாக இருக்கும், இல்லை கணவன்கிட்ட சண்டை, இப்படி தான் வந்து தற்கொலை. இதுக்கு முன்னாடி சித்ரான்னு ஒரு பெண் இருந்தாங்கல்ல, அப்பவும் கூட இப்படி தானே வந்து சொன்னாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு கணவர்கிட்ட வந்து ஹோட்டல் ரூம்லேயே வந்து ஏதோ பிரச்சனையாகி தான் சூசைட் பண்ணிட்டாங்கன்னு. அந்த மாதிரி இதுவும் கூட வந்து ஒரு வகையான வந்து கணவர்கிட்ட கருத்து மோதல். என்ன கருத்து மோதல்?
துணை நடிகையா நடிச்ச சில நடிகைகள் கூட, அத இப்ப திரைப்படத்துல துணை நடிகையா நடிச்சு நடிச்சிருப்பாங்க. சீரியல்ல நடி மெயின் கேரக்டரா நடிச்சிருப்பாங்க. அவங்களே சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
இல்லை, அதுதான் நிறைய நடந்திருக்கு சார் கடந்த காலத்தில். ஏன் நடிகைகள் மட்டும் கிடையாது, நடிகர்களும் சூசைட் பண்ணி இறந்துருக்குறாங்க.
ஆமா, ஆமா.
ஒரு தம்பி வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு பத்து வருஷம் இருக்கணும்னா ஏறக்குறைய நினைக்கிறேன். அவர் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாருன்னா வித்தியாசமான ஒரு முடிவு எடுத்துட்டார். இப்போ இந்த டேப்லெட்டு அது இதுன்னு போகாமல் என்ன பண்ணிட்டாரு, கிளாஸ் பீஸெல்லாம் உடச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி குடிச்சிட்டார். என்ன இது, இப்படி கூட ஒரு மனுஷன் யோசிக்க முடியுமா? சூசைட் பண்ணுறதுக்கு ம் கிளாஸ் பீஸெல்லாம் உடச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி அதை குடிச்சிட்டாரு தண்ணியில் ஊற்றி.
குடல் அப்படியே கிழிஞ்சிரும் சார் அப்படியே உள்ள.
அது இதெல்லாம் வித்தியாசமான இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா சில செய்திகள் வந்தது. தம்பி பேர் கூட சரியான ஞாபகம் இல்லை.
ம். எஸ்.
சி டிவி சீரியலில் அவர் வந்து அவர் மனைவி, அதாவது அவருடைய மனைவி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டு வேறு ஏதோ மேரேஜ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தார். என்னை கேட்டாலும் யாரும் இந்த மாதிரி தற்கொலை முடிவு எடுக்கக்கூடாது இல்லையா?
ஆமா.
அதுதான் வந்து ரஜினிகாந்த் இந்த படத்தில் படையப்பா, நேற்று கூட படையப்பா பார்த்தேன், நேற்று இரவு காட்சி பார்த்தேன். அதில் என்ன அந்த ஒரு வரி பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ஒரு வரி வந்து பாடியிருப்பார். எழுதுனது ஒருத்தராக இருந்தாலும் பாடினதுக்கு ஒரு இது இருக்குல்ல, அந்த பாடல் பாடினவர்ன்றது ஒன்று இருக்குது, அந்த பாடலுக்கு ஏற்ற மாதிரி வந்து உடல் அசைவு இருக்கு இல்லையா, அங்க அசைவுகள், இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அது அது கேட்டால் அது தாயை தேர்ந்தெடுக்க தந்தையை தேர்ந்தெடுக்க உரிமை உன்னிடத்தில் இல்லை, முகத்தை தேர்ந்தெடுக்க நிறத்தை தேர்ந்தெடுக்க உரிமை உன்னிடத்தில் இல்லை இல்லை வந்து பிறப்பை தேர்ந்தெடுக்கும் இறப்பை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை அப்படி சொல்லிட்டு எண்ணி பார்க்கையில் வந்து உந்தன் வாழ்க்கை உந்தன் கையில் வென்று எடுன்னு சொல்லி அருமையான ஒரு வரி.
உரிமை.
இதை விட ஒரு அட்வைஸ் எப்படி கொடுக்க முடியும்? எதுவுமே உரிமையே நம்மக்கிட்ட இல்லாத போது நம்ம எதுக்கு வந்து பிறப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட உரிமை இல்லை.
ஆமா. இறப்பையும் தேர்ந்தெடுக்க நமக்கு உரிமை இல்ல.
இப்போ இந்த அம்மா இப்போ இந்த அம்மா வந்து சாதிச்சது என்ன? எப்படியும் பிள்ளைக்காக ஒரு விழா எடுக்கணும்னு நினச்சாங்க, அது கணவர் ஒத்துக்கலை, சூசைட் பண்ணிக்கிப்பீங்களா? இதுக்கு போயிட்டு கொஞ்ச நாள் போனால் எல்லாமே மாறும் தானே. அவர் கணவர் இப்படி கூட சொல்லியிருக்கலாம், ஒரு மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சிக்கே ஏன் இவ்வளோ செலவு பண்ணோம், இன்னும் கல்யாணம்லாம் இருக்குல்ல, வேறு இவங்க ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் தான் நான் கேள்விப்பட்டேன்.
சிக்கனமா. ஆமா.
நான் நேற்றுக்கு வந்து விசாரிக்கும் போது ஒரு பெரிய சினிமா பின்புலம்லாம் இல்லாமல் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இவங்க வந்து வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப தைரியமான ஒரு பெண்ணாக இருக்கும்போது எதுக்கு இப்படி வந்து ஒரு முடிவு? கணவன் மனைவி ஒரு விஷயம் சொல்லுவேன் சித்தார்த், கணவன் மனைவி வந்து கருத்து முதலெல்லாம் சாகணும்னு முடிவு எடுத்தால் எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு லட்சம் பேர் சாகணும் சூசைட் பண்ணிட்டு. இப்போ நானே நான் சொல்கிறேன் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழ்க்கையில் நான் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து இது வரைக்கும் நான் வந்து சூசைட் பண்ணி சாகணும்னா நூறு முறை செத்துருக்கணும்.
நூறு முறை செத்துருக்கணும். ஏன் மூணு முறை வந்து அட்டன் பண்ணேன். ஆனால் பேட் லக்கு, நான் தோத்துட்டேன். இது நான் தோத்துட்டேன், தற்கொலை பண்ணிக்க முடியல. ட்ரை பண்ணேன், ட்ரை பண்ணி போயிட்டேன். ஆனால் ச போகலை, உயிர் போகலை. நான் என்ன செய்யறது? அதுக்காக நாலாவது முறை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
ஏதோ ஏதோ கடமை இருக்கு, ஏதோ கடமை இருக்கு.
அதுக்காக நாலாவது முறை ட்ரை பண்ணணும்னு சொல்கிறீங்களா? இல்லை இல்லை, க அதான் கடமை இல்லை, அது என்னவோ தெரியல. மூணு முறை ட்ரை பண்ணேன், மூ மூணு முறையுமே வந்து சாகாமல் பொ வந்து பொழைச்சிட்டேன். இல்லை காப்பாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சொல்கிறேன் நான். அது மாதிரி அதாவது ஒரு எண்ணங்கள் அப்படி வந்துருக்கு. நூறு முறை இந்த வாழ்க்கையில் வந்து ஐம்பத்தி நாலு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. இந்த ஐம்பத்தஞ்சு வயசில் நூறு முறை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா செத்துடலாமா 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 நம்ம கட்டினா இல்லை இல்லை சரி இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்க்கலாம், சரி இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்து பார்க்கலாம், அப்படியே ஓடிட்டே இருக்குது. எல்லா கணவன் மனைவிக்கும் இதுதான் சித்தார்த். அதாவது இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். இந்த வீடியோ பார்க்குறேன் நான் இன்னும் இது கூட சொல்கிறேன், இதெல்லாம் இப்படி சொல்கிறேன்னு கேட்டேன், நான் கொடுத்த டார்ச்சர் தாங்க முடியாமல் என் மனைவி சாகணும்னா ஆயிரம் முறை சூசைட் பண்ணி செத்துருக்கணும். அவ்வளோ டார்ச்சர் கொடுத்துருக்குறேன். சாதாரண டார்ச்சர்லாம் கிடையாது. இது இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் நான் கொடுத்த டார்ச்சர் கொஞ்சம் நெஞ்ச டார்ச்சர் கிடையாது. என் டார்ச்சர் தாங்க முடியாமல் சாகணும்னா ஆயிரம் முறை செத்துருக்கணும் என் மனைவி. ஆனால் வந்து ஒரு முறை கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதில், ஏன்னா ஐயோ நமக்கு பிள்ளைகள்லாம் இருக்குது, இந்த பாவிக்காக நம்ம உயிரை விட்டோம்னா நம்ம பிள்ளைகள் மூணு பிள்ளைகளை யார் காப்பாற்றுறது? இப்போ புரியுதுங்களா? கணவன் மனைவி இதில் வந்து தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேர் நான் சொல்கிறேன் கேட்டேன்னா, பேசுங்க, பேசி பிரச்சனையை தீர்த்துங்க. இல்லை தீர்க்க முடியலையா மறுபடியும் பேசுங்க, ட்ரை பண்ணுங்க. சரி தீர்க்க முடியலையா பேசி தீர்க்க, மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கேப் விட்டு ட்ரை பண்ணுங்கள். விட்டுக்கிட்டே இருக்காதீங்க. ஒரு ஆறு மாதம் விடுங்க, ஒரு நாலு மாதம் விடுங்க. காலம் மாற்றும், எல்லாருடைய மனதையும் காலம் கூட மாற்றும்.
நீங்க போ அன்னைக்கு போட்டிருந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரியா?
ஆமாம், காலம் மாற்றும், காலம் மாற்றும் சார். உண்மையிலே சார், காலம் வலிமையானது. மனிதர்களை வந்து மனிதர்களை காட்டிலும் காலம் வந்து வலிமையானது. அந்த மனிதருடைய மனதை மாற்றக்கூடிய அந்த வலிமை யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா காலத்துக்கு தான் இருக்குது. வெயிட் பண்ணுங்க. சில பேர் சொல்லுவாங்க காலத்தை வென்றவங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க அவர் காலத்தை வென்றவன். காலத்தை யாரும் வெல்ல முடியாது, காலம்தான் உங்களை வெல்லும். புரியுதா சொல்லுது? காத்துருங்க. சடனாக ஒரு முடிவு எடுத்துடக்கூடாதுன்றாங்க. வெயிட் பண்ணுங்கள். ஒரு மனுஷனுடைய மனசை மாற்றுறதுக்கு காலங்கள் தேவைப்படும், பீரியட் தேவைப்படும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மனசு மாறும், உங்களுக்கும் மனசு மாறும். சரி அவர் சொன்னதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குதுன்னு சொல்லி எடுத்துக்கலாம். இல்லை அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சரிப்பா அவ ஆசையை நிறைவேற்றலாம் அப்படின்னு தோணலாம். கொஞ்சம் கேப் கொடுக்கணுன்ற நான். சடனாக எமோஷன் ஆகி ஒரு முடிவு எடுக்கிறது தான் இந்த இந்த சூசைட் பண்ணிக்கிற அத்தனை பேர் நான் சொல்லுவேன். இது சூசைட் பண்ணுற அத்தனை பேர் நான் சொல்லுவேன். சில நேரங்களில் வந்து துரோகத்தின் வலி தாங்க முடியாமல் சில பேர் சூசைட் பண்ணிக்கிறான். அது பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், அந்த துரோகத்தினுடைய வலி தாங்க முடியாமல் துடிக்கிறான். அதுக்கு ஒரே நிவாரணம் கேட்டால் நம்ம செத்துடணும்னு நினைக்கிறான். அது தப்பு.
பிறந்தாச்சு வாழணும், வாழ்ந்து தான் தேரணும். நம்ம வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன வாழ்க்கை வந்து ஒரு முட்டு சந்து கிடையாது. அது எங்கே போய் முடியுன்னே தெரியாது. அந்த பாதை வந்து முடிவில்லாத பாதை. அது நம்ம போய்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து எப்படி அலெக்சாண்டர் வந்து உலகத்தையே வெற்றி கொள்ளணும்னு சொல்லிட்டு வந்துட்டு வயிற்று வலியில் செத்து போயிட்டார். ஆனால் வந்து உலகம் வந்து ரொம்ப பெருசு, அது முடிவடையலை, அது போயிட்டே இருக்கிறாரு. அந்த வழியில் அவர் செத்துறாரு. உலகத்தையே வெற்றியை வெற்றி கொள்ளணும்னு நினச்ச பல பேர் வந்து பாதி வழியில் செத்துட்டான். நமக்கான ஒரு இடம் இருக்குது, அங்கே சாகிற வரைக்கும் நம்ம பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இது தத்துவம் பேச தான் நினைக்கிறீங்கல்ல? இவர்கிட்ட நம்ம என்ன கேட்டோம், ஒரு நடிகையோட வந்து சூசைட் பண்ண அதை சொல்லியான்னா அதை விட்டுட்டு இவர் தத்துவத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. யாருக்கு தத்துவம் வேணும்? அதில் ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் சொல்லுங்கள், நடிகையோட சூசைடு இதில் ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கன்னு எதிர்பார்க்குறீங்க.
இல்ல, அவங்க கடைசியா ஒரு டப் ஸ்மாஷ் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் இப்படித்தான் அப்படித்தான் அப்படிலாம் இல்லை.
அதை வச்சு நம்ம தப்பாக கணக்கு போட முடியாது.
இல்ல, அவ்வளோ போல்டா வந்து பண்றாங்க இல்லைங்களா?
அதுதான் போல்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன் பார்வைக்கு நான் தப்பானவனா தெ தப்பானவனா தெரிஞ்சால் எனக்கு அதை பற்றி கவலை இருந்ததுன்னா, அப்போ யாருக்கும் அந்த மெசேஜை கன்வே பண்ணுறாங்க.
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ம். ம்.
யாருக்கும் அந்த மெசேஜ் மெசேஜை கன்வே.
அந்த மெசேஜ் போகுது.
இப்போ நம்மளாம் அப்படி தானே பண்ணின்னு இருக்கோம், உண்மை தானே?
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம பிரியமானவங்க யாராவது பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா எப்படியோ இந்த இன்டர்நெட் இந்த இணையம் வந்து கனெக்ட் ஆகும். நம்ம ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
உண்மையிலே இந்த இணையம்
உண்மையா இல்லையா? தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கு கேட்குறேன் நான் ஒரே கேள்வி, எது உண்மையா இல்லையா? நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க, நமக்கு பிரியமானவங்க எங்கேயோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலேன். நீங்கள் நினைக்கிறீங்க, பொய்யா நினைக்கிறீங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இப்படி வீடியோ ஒன்று போட்டோம்னா அது அப்படி போய் ரீலில் போய் இன்ஸ்டாவில் போய் அது போய் இப்படி போய் இப்படி போய் அவங்க எப்படி நம்மளை பார்ப்பாங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களா தான் ஈஸி, ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். எது உடனே ஒரு வீடியோ போட்டு கன்வே பண்ண வேண்டியது. கரெக்டாக சொல்கிறது. ஆனால் இப்போல்லாம் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்குது சித்தார்த், கரெக்ட் தானே?
கண்டிப்பா.
எங்கள் காலத்தெல்லாம் வந்து ஒரு கடிதத்தை எழுதணும். எது அந்த கடிதத்தை எழுதி அதை மடித்து அதுக்கு ஒரு மீடியேட்டரை பார்த்து அந்த மீடியேட்டர்கிட்ட வந்து பேசுகிற விதமாக பேசி அந்த மீடியேட்டர் நான் தைரியமாக கொண்டு போய் கொடுக்குறேன். ஏன்னா நேரடியாக நம்ம கொடுக்க முடியாது. கரெக்டாக லவ் லெட்டர் கொடுக்க முடியும் நேரடியாக. செருப்படி விழுமோன்னு நம்ம யோசிப்போம். என்ன தான் பழகினால் கூட ஐயோ செருப்பால் வச்சுருவாளோன்னு பயம் இருக்கும். அப்போ நான் அந்த கடிதத்தை கொடுக்கறதுக்கு ஒரு மீடியேட்ரு, அந்த மீடியேட்டர்கிட்ட பேசுகிற விதமாக பேசி அந்த மீடியேட்டர் கொண்டு போய் இதை கொடுத்தானா இல்லையா. ஏன் எத்தனையோ வந்து அப்போல்லாம் அந்த ஒரு ரூபா காயின் ஃபோன் இருக்குது.
ம்.
நீங்கள் இப்போல்லாம் உங்களுக்கு செல்லில் தட்டிடுறீங்கல்ல, ஃபோன் போட்டு கூட I love யூன்னு சொல்லிடலாம், அப்படி தானே? நேரடியாக சொல்ல பயமாக இருந்ததுன்னா நாங்களாம் அப்போ ஒரு ரூபா காயின் போட்டுனே இருப்போம். இது அப்புறம் ஆ சொல்லுங்கள் வந்து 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 அது ஒரு ரூபா போயிடும்.
பூத் அதுக்குள்ள அடுத்த ஒரு ரூபா
அப்புறம் ஒரு ரூபா காயின் போடணும். இப்படி இப்படி ஒரு இருபத்தேழு ரூபா நான் காயின் போட்டு கடைசி வரைக்கும் அதை சொல்ல முடியாமல் கூட அதுக்கப்புறம் வேறு ஒரு சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தில் சொன்னேன்னு வச்சுங்களேன், லவ் சொல்ல சொன்னேன், இருபத்தேழு ரூபா போச்சு, வீணாக போச்சு.
அனுபவம் ஜாஸ்தி போல.
எது அந்த ஒரு ரூபா காயினை போட்டு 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 லவ் சொல்கிறது அப்படி.
அனுபவம் இல்ல.
இன்றைக்கி அப்படி கிடையாது. டக்கு நான் அப்படியே ஆட்டின பறக்க விடலாம். எது நம்பர் வாங்கிட்டா அடுத்த செகண்டு ஆட்டினை பறக்க விடலாம்.
இல்ல இதான் சாக்குன்னு உங்க அனுபவத்தை சொல்லிட்டீங்க பார்த்தீங்களா?
இல்லை அதுதான் இல்லை சொல்கிறேன் நான். அந்த மாதிரி எதுக்கு சொல்கிறேன்னா, கருத்து வேற்றுமையை காதலை மட்டுமே இல்லை, கருத்து வேற்றுமையை சொல்வதற்கும் கன்வே பண்ணுறதுக்கும் சில வடிகால்கள் இருக்குது. இப்போது இன்ஸ்டாவில் ஒரு செய்தியை போடுறாங்க.
ம்.
இப்போ அவங்க யாருக்கும் இந்த மெசேஜை கன்வே பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா.
நீ என்னை தப்பாக நினச்சேன்னா நான் தப்பாக தப்பானவனா தான் தெரியும் உனக்கு அப்படின்ற மாதிரி, அது அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது பட் எனக்கு வந்து நான் கேட்டேன்னா, இந்த மாதிரி கன்வே பண்ணுறது கூட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சில நேரத்தில் வந்து விரிசல் அதிகமாக்கும். ஏதோ நேரடியாக பேசுங்க. இந்த இன்ஸ்டாவில் போய் ஒரு மெசேஜ் போடுறது, வாட்ஸ்அப்பில் போய் வந்து ஒரு கவிதையை போடுறது, ஃபே வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸை வைக்கிறது, எது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமனாக வச்சிடலாம். பட் ஒருத்தரை ஊன் பண்ணுறதுக்கு சில பேர் யூஸ் பண்ணுறான். கவனிங்க, நீங்கள் முக்கியமாக கவனிங்க. இந்த ஸ்டேட்டஸ்லாம் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா, அதனால தான் நான் யார் ஸ்டேட்டஸை நான் போய் பார்க்குறதே இல்லை. எது நம்மளுக்கு நேரடியாக குத்துறோம்னா என்ன செய்யறான்னு கேட்டால் ஸ்டேட்டஸ் வச்சு குத்துறான். உண்மையாக இல்லையா? உண்மையாக இல்லையா? நம்ம ஃபாலோ பண்ணுறான்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் சுத்தம். எது இன்னும் சுத்தம். அது நம்மளை ஏதோ குத்துறான். இது மாதிரி சில பேர் இந்த இந்த நீங்கள் இந்த siragadikka aasai இந்த நடிகை வந்து தற்கொலை பண்ண நடிகை வந்து இன்ஸ்டாவில் ஒரு செய்தி போட்டாங்கன்னா அந்த மெசேஜை யாரோ யாருக்கோ கன்வே பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி பல பேர் வந்து மெசேஜை வந்து கன்வே பண்ணுறவங்களா இருக்கிறாங்க.
உணர்ச்சிகளை கன்வே பண்றதுக்கு ரீல், ஸ்டேட்டஸ், ஸ்டோரி எல்லாமே யூஸ் பண்றாங்க.
இதெல்லாம் இப்போ புரியுதுங்களா? இந்த இணை இப்போ இந்த கையில் ரொம்ப ஆபத்தான ஒரு பொருளை வச்சுருக்கிறோமா இல்லையா? இப்போ நம்ம ரொம்ப அபாயகரமான பொருள் இது.
ஆமா.
ஏதோ நம்ம நினைக்கிறோம் நட்பை வளர்ப்பதற்கு பயன்படுத்திக்கலாம் இந்த ஸ்டேட்டஸு, வாட்ஸ்அப்பு, அது இதுன்னு. இல்லை உங்களுடைய கேரக்டர் வந்து நீங்கள் சொல்லலாம்.
இல்ல சார், உண்மையிலே இந்த இன்ஸ்டாகிராம்லாம் பேன் பண்ண மாட்டாங்களான்னு எனக்கு தோணுது சார்.
அதுதான் நான் சொல்றேன். அது இந்த கருமத்துக்கு தான் நான் இது ரொம்ப ஊறுறது கிடையாது. இது இந்த இன்ஸ்டாவில் இந்த ஃபாலோ பண்ணுறது, தொடர்ச்சியாக ஒருத்தரை போய் ஃபாலோ பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அது ரொம்ப சிக்கல் சித்தார்த். நம்ம க நம்ம ஸ்டேட்டஸ் இதே ஒரு தொழிலாக சில பேர் பண்ணிகிட்டு இருக்கலாம். இது இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறதையே உண்மையாக இல்லையா? நான் வைக்கிறேன் இல்லைன்னு சொல்ல, எப்போ ஒரு முறை வைக்கிறேன், எப்போ ஒரு முறை வைக்கிறேன், ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வைக்கிறேன், நாலு நாளைக்கு ஒரு முறை வைக்கிறேன்னு சொன்னான். ஆனால் நிமிஷத்துக்கு நிமிஷம் வைக்கிறவங்களாம் இருக்கிறான் ஸ்டேட்டஸை. இது அரை மணி நேரத்துக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறவங்களாம் இருக்கிறான். நான் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சாலும் பெரிய விஷயம். பட் இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நட்பை வளர்ப்பதற்கும் அன்பை வளர்ப்பதற்கும் காதலை வளர்ப்பதற்கும் நேசத்தையும் பாசத்தையும் வளர்ப்பதற்கும் பயன்படுத்தா சிக்கல் இல்லை. கருத்து முரணை உருவாக்குறதுக்கும், இல்லை ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நோண்டுறதுக்கும், இல்லை ஒருத்தனை குத்துறதுக்கும், ஒருத்தனை அடிக்கிறதுக்கும், இல்லை ஒரு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மெசேஜை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எதிரான மெசேஜை கன்வே பண்ணுறதுக்கும் கூட சில நேரங்களில் பயன்படுது. அதுவே கூட விரிசலை பயன்படுது. சில கணவன் மனைவிகள் ஸ்டேட்டஸ்லேயே வந்து அவங்க வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்காங்க பல பேர். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உறவு வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் பேசக்கூடிய பல விஷயங்கள் நேருக்கு நேர் வந்து பேசணும். ரொம்ப ஆபத்தானது. நெருங்கிய உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் வந்து இந்த ஸ்டேட்டப் ஸ்டேட்டஸ் மூலமாக, இன்ஸ்டா மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக பேசுகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. நேராக பேசுங்க. கருத்து வேற்றுமையை நேராக பேசி உட்காந்து இதை வந்து கட் உட்கார வச்சு, கட்டிலன்னு சொன்னால் அது ஒரு தப்பாயிரும். ஒரு சேரில் உட்கார வச்சு, ஃபர்னிச்சரில் உட்கார வச்சு என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொல்லி பேசணும். கரெக்டாக சரிங்களா? கட்டிலில் கூட உட்கார வச்சு பேசலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. வெறும் பேசுறதோடு இருந்தால் சரி. இல்லை சொல்கிறேன் நான், அதுக்கப்புறம் ஆகிடும். நான் அதுதான் சொன்னேன், காதலில் முரண் ஏற்பட்டால் கூட அதை பேசி தீர்த்துங்க.
அது ஊழல் வரும் சார். காதல் இருந்தாலே ஊழல் வரும், மோதல் வரும். பேசி தீர்த்தினா பிரச்சனையே இல்லை. இந்த தற்கொலைக்கு வந்து அவசியமே இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.